மூணு அவர் சுத்தினார் சார்.
பா.
மூணு அவர் சுற்றிட்டு சொன்னார், சிவாஜி கணேசன் சுத்தின உனக்கு சாவே வராதுமா அப்படின்னாரு.
சிவாஜியோட எந்த படத்தில் முதல்ல நடிச்சீங்க? தீர்ப்பு தானா? அதுக்கு முன்னாடியா?
ஃபஸ்ட்டு தீர்ப்பு சார். அடுத்தது தாவணி கனவுகள் ஒர்க் பண்ணேன் சார். இது அது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஃபஸ்ட் டே நான் வந்து வாகினி செட்டு, அந்த செட்டை பார்க்கும்போதே இப்படியெல்லாம் இருக்குமா செட்டுன்ற மாதிரி பிரம்மாண்டமான ஒரு செட்டு. உள்ளே போனால் சேர், அப்போல்லாம் வந்து இந்த மடிக்கிற சேர் தானே சார், அந்த டேப் சேர் போடுவாங்கல்ல சார், அதில் பேர் போட்டிருக்காங்க, எம்ப்ராய்டரி பேர் போட்டிருக்கு.
ஆமாம்
சிவாஜி கணேசன், சுஜாதா, ஜெய்சங்கர், சரத்பாபு, மனோரமா அப்படி பேர் போட்டிருக்கு சார். அப்போ நான் அந்த நாலு சேருக்கு அப்படி ஒரு பேன் கண்ணு போன உடனே எனக்கு தோணிடுச்சு, நமக்கெல்லாம் எங்கேயாவது ஓரமாக தான் இருக்கணும், இங்கே எங்கேயாவது வந்து நின்றுட்டு ஒரு அசிங்க, அதில் நான் ரொம்ப கரெக்டாக இருப்பேன் சார். அப்படின்னா நான் எங்கேயும் போய் அசிங்கப்பட்டுறக்கூடாது, அப்போ நான் எப்படி சேஃபாக இருக்கணும் அதை நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். ஸோ நம்ம எங்கேயாவது ஓரமாக போய் இந்த செட்லேயே ரூம் கீம் இருந்தால் போய் உட்காந்துடலாம், நம்ம இது பண்ணக்கூடாதுன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே வரேன் சார். நித்யா அப்படின்னு ஒரு சேர், பாலாஜி சார் விஷ கம்பெனியில் அது ரொம்ப இது பண்ணுவாங்க சார்.
ஆமாம்.
அதே மாதிரி செட்டில் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது பாலாஜி சார் வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டிரைவருக்கும் அங்கே உள்ள அந்த செட்டு மக்களுக்கும் ஏதோ ஒரு இது இருக்கும், ஒரு கோடு இது இருக்கும். அவங்க ஏதோ ஹார்ன் அடிப்பார் பாருங்க, அந்த ஹார்ன் சத்தம் கேட்ட உடனே அந்த ஆர்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க தொப்புன்னு அப்படியே தரையில் போயிடுவாங்க சார். இல்லைன்னா செட்டை க்ளீன் பண்ணுவாங்க.
ம்.
இல்லைன்னா பாலாஜி சார் வந்து ஒரு சிகரெட் துண்டோ ஒரு குப்பையோ இருந்தால் அவர் குனிஞ்சு அவ்வளோ பெரிய உருவம் எடுத்து கொண்டு போய் குப்பையை எங்கே போடணுமோ அங்கே போடுவாராம்.
ஓ.
செட்டு அவ்வளோ க்ளீனாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஷெட்யூல் முடியுதுன்னா அந்த லாஸ்ட் நம்ம காரில் ஏறுறோம் பாருங்கள், அப்போ வந்து அந்த ஷெட்யூலோட செக் கொடுத்துருவாங்க நமக்கு, அந்த பேமெண்ட்டு கொடுத்துருவாங்க. ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு பெட்ரோல் போடக்கூடாது காரு. நமக்கு ஒரு கார் ஒரு ஒரு குப்புசாமி அண்ணா வராருன்னா அந்த குப்புசாமி அண்ணா தான் வருவார் அந்த ஷெட்யூல் பூரா. ஆர்டிஸ்ட்டை வச்சுக்கிட்டு பெட்ரோல் பங்குக்கு போகக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக லொக்கேஷன் அப்படி. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ணப்படும். அண்டு சிவாஜி சாரோட ஃபஸ்ட்டு ஷார்ட்டே வந்து அவர் ஏதோ சரத்பாபு சார்கிட்டையும் விஜயகுமார் வாங்கடா என் ரெண்டு கண்ணுங்களா வாங்கடா அப்படின்னு ரெண்டு பிள்ளைங்களை பார்த்து. அப்புறம் நான் ஏதோ கோவமாக இருப்பேன், என்னடா கோவமாக இருக்கேன், போங்கப்பா உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், அண்ணன் ரெண்டு பேரும் உங்களுக்கு கண்ணுன்னா அப்போ நான் என்ன, நான் விடுற சுவாசமே நீ தானடா அப்படின்ட்டு பிடிப்பார். ஆனால் இப்போ யோசிக்கிறேன் சார், சிவாஜி சார் வந்து நம்மளை அப்படி நெஞ்சில் அணைச்சி மகளாக அணைச்சதெல்லாம் அப்போ தெரியல சார். ஐயோ நம்ம கரெக்டாக பண்ணிடணும், ஃபர்ஸ்ட் டேக்கு ஓகே, இது மட்டும்தான் மைண்டில் இருந்தது. அண்ட் ஒரு பொண்ணு மாதிரி தான் சார் அவர் பார்த்துக்கிட்டாரு. நார்மலாக அவரை நம்ம செட்டில் உட்காந்துருப்போம், ஜூஸ் எல்லாம் குடிச்சாருன்னா பாப்பா குடிக்கிறியா அப்படிம்பாங்க. சுஜாதாம்மா கண்ணு காமிப்பாங்க, வேண்டான்னு சொல்லு, ஏன்னா எனக்கு தெரியாமல் வாங்கி குடிச்சிருவேனோ, சின்ன பொண்ணு தானே தெரியாதோ அப்படின்ட்டு. இல்லை சார் பரவாயில்ல சார், இல்லைம்மா குடிமான்னு கொடுப்பாரு. ஒரு மாதிரி ஒரு ஒரு பொண்ணை பார்த்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிட்டாரு. ரொம்ப ஒரு நான் இந்த எங்கே போனாலும் சொல்லி சொல்லி மாளாத ஒரு விஷயம், நித்யானா எல்லாருக்கும் இந்த விஷயம் ஞாபகம் இருக்கும். அது ஒன்று நடந்துச்சு, அதில் செத்து போயிடுவேன் நான்.
சத்யா ஸ்டுடியோவில் அந்த பொட்டல் காட்டில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அந்த இதெல்லாம் க்ரேன் போட்டிருக்காங்க. பில்லா கிருஷ்ணமூர்த்தி சார் டைரக்டரு. அவர் வந்து போலீஸ் ஜீப்பில் வராரு. வந்து இறங்கி கையில் விலங்கெல்லாம் போட்டிருக்கு. அப்போது ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த ஒயிட் ஷர்ட் எடுத்துட்டாங்க. படுத்துட்ருக்கேன், எடுத்தார். அங்கேருந்து வந்தார், வந்து நின்னார், அழறாரு. கட் பண்ணாங்க. கட்டுன்னு சொன்னாங்க. ஓகே வா, கேமரா எடுத்து வா, அப்பா க்ளோஸ் எல்லாம் எடுத்துடலாம். அப்பான்னு தான் கூப்பிடுவார் அவர், பில்லா கிருஷ்ணமூர்த்தி. அப்பா க்ளோஸ் எல்லாம் எடுத்துடலாம். டேய் பில்லா அப்படின்னாரு. அப்பா பாப்பாவை என்ன மலர் படுக்கையிலையா படுக்க வச்சிருக்க?
அடா அடா கிரேட்.
பெத்தவங்க, சத்தியமாக சொன்னார் சார், பெத்தவங்க பார்த்தா வயிறு எரியும்டா, முதல்ல பாப்பா ஷாட்டெல்லாம் எடு. ஏன்னா மேலெல்லாம் வரட்டி கிரட்டி இந்த கட்டை கட்டையெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ஒரு அசிஸ்டன்ட் கொடையை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கு நமக்கு. இல்லைப்பா சாங்குன்றதுனால நிறைய எடுக்கணும், கண்ணு கண்ணு அசைச்சா அது நிறைய ஆகும். இதெல்லாம் நம்ம காதில் கேட்டால் நமக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஒரு டைம் எடுக்குமேப்பா. எவ்வளோ நேரம் எடுப்ப? ரெண்டு மணி நேரம் எடுப்பியா? எடு, அப்பா உட்காந்துருக்கேன். ஒரு மரம் கூட கிடையாது சார் அங்கே சுடுகாடு ஃபீல்டில் பொட்டல் காடு, சத்யா ஸ்டுடியோ பின்பக்கம். அவர் உட்காந்துருக்கார். அந்த பாண்டியனை கொடை பிடிச்சிட்டு, உண்மை சார், உட்காந்துருந்தாரு.
பா கிரேட்.
இவங்க எடுத்தாங்க கரெக்டாக அந்த ஜூம் வரும்போது கண்ணா செய்தா பாருன்னாங்கன்னா அப்போ தான் பட பட படப்படாம போ. நமக்கு மூச்சு விடுதா பாருன்னா அப்போ தான் மூச்சு விடுவோம். அப்போல்லாம் வந்த புதுசு தெரியாது. ஒன் மோர் எல்லாம் போய் எடுத்து முடிச்சு, அப்பா அப்பா இது எடுத்து இதோ லாஸ்ட் ஷர்ட் லாஸ்ட் ஷர்ட்னு எடுக்கிறார். எடுத்து முடிச்சார். சினிமா சென்டிமெண்ட் உங்களுக்கு தெரியுமே, கேமரா ஓடும்போதே எழுந்துக்கணும், கை கால் உதவும்.
அப்புறம் சிரிக்கணும்.
அப்போ இது லாஸ்ட் ஷாட்டுன்னொன்னே Sivaji சார் வந்தார். என் கேமரா ஆன் பண்ணுறா பாப்பா அப்படின்னாரு. வா, கை கால் உதறிட்டு அப்பா கிட்ட ஓடி வா அப்படின்னப்போ இதெல்லாம் உதறிட்டு இந்த விரட்டிலாம் தட்டிட்டு ஓடி வந்தேன். ஆ வாங்கப்பா அப்படின்னா செட்லேருந்து வந்தாங்க சார். எலுமிச்சம்பழம், தேங்காய், பூசணிக்காய் மூணு அவர் சுற்றினார் சார்.
பா
மூணு அவர் சுற்றிட்டு சொன்னார், Sivaji கணேசன் சுத்தின உனக்கு சாவே வராதுமா அப்படின்னாரு. அப்போல்லாம் வந்து ஐயோ என்னமோ ஒரு பண்ணுறாரேன்னு தோணும் சார். இன்றைக்கி நான் நினைக்கிறேன் எவ்வளோ பெரிய மனுஷன் அந்த வெயிலில், டேய் முதல்ல என் ஷார்ட் எடுத்து அனுப்புடா, இதுலையா படுக்க வச்சுக்க போ, அந்த பொண்ணு அங்கே உட்கார சொல்லு, முதல்ல என்னை எடுத்து அனுப்புன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும். ஆறு இவங்க எடுக்கிறேன்னு சொல்லப்போ ஓகேவா என் க்ளோஸ்அப் மிஞ்சி பண்ணால் அஞ்சு க்ளோஸ்அப் வருமா சார், அழறது பார்க்குறது, கொல்லி வைக்க போகிறாரு, கிளம்பி போயிட போகிறாரு.
அவ்வளோதான். கிரேட்.
இருந்து பண்ணார் சார். அதை வந்து என்னால் மறக்கவே முடியாது சார். தாவணி கனவுகளில் கூட நாங்கள் ஒர்க் பண்ணும்போது ஏதோ பேச்சில் பர இவர் பாக்யராஜ் சார் ஏதோ நான் பேசும்போது, டேய் பாக்கி அவ பேசாத, அவ பாப்பாத்தி, அவகிட்ட வாயை கொடுக்காத அப்படின்னாரு. பா என்னப்பா நீங்கள்? இல்லை இல்லை சொல்கிறேன், நீ யாரு, நீ பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னாரு. அதெல்லாம் ஒரு மாதிரி அதில் அதுக்கெல்லாம் ஒரு குடுப்பினை தான் சார்.
படப்பிடிப்பை தாண்டி அவரை சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கா?
இல்லை சார், எனக்கு அது தப்பாக சரியான்னு தெரியல சார். இப்போ உங்களுக்கே தெரியும், நீங்களும் நானும் நல்லா பழகியிருக்கோம். ஆனால் பர்சனலாக நான் யாரையும் பேசி டிஸ்டர்ப் பண்ணி அந்த மாதிரி எதுவுமே அந்த காலத்துலேயும் இல்லை, இந்த காலத்துலேயும் இல்லை சார். வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போனால் வீடு தான். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மீட் பண்ணால் ஒரு ஹலோ ஹலோ அதோட சரி, தவிர பர்சனலாக எனக்கு அவ்வளோ பழக்கமும் இல்லை, நான் போனதும் இல்லை சார்.
நடிப்புச் சக்கரவர்த்தி நடிகர் திலகம் செவாலியே Sivaji கணேசன் அவர்களின் அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
நடிகர் திலகம் கமலாம்மா தம்பதியினரின் எழுபத்திரண்டாவது திருமண நாள். தமிழ் நடிகர்களிற்கே ஓர் எடுத்துக்காட்டாக, உதாரண புருஷராக, பண்பாளனாக மிக சிறப்பாக வாழ்ந்தவர்கள் நடிகர் திலகம் தம்பதியினர். நடிகர்களென்றாலே பொய்களைக் கூறி தந்திரமாக பெண்களை ஏமாற்றி பல திருமணங்களை செய்து போலியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் மத்தியில் ஒழுக்கமாக நேர்மையாக ஐம்பது ஆண்டுகள் மிக மகிழ்ச்சியாக குழந்தை செல்வங்களுடன் வாழ்ந்து காட்டியவர் நடிகர் திலகம். போலியான விளம்பரங்கள், பிரச்சாரங்களால் நல்லவர் என புகழ் பெற்றவர்கள் மத்தியில் ஒழுக்கமாக தமிழ் பண்பாட்டை காப்பாற்றி வாழ்ந்து காட்டிய ஒரே நடிகர் Sivaji கணேசன். நடிகர் திலகத்தை பார்த்து பல தமிழர்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டார்கள். எதிர்கால சமூகம் கட்டுப்பாட்டுடனும் ஒழுக்கத்துடனும் ஒருத்தனுக்கு ஒருத்தியாக கூட்டுக் குடும்பமாக வாழ்வதற்கு வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டினார். நடிகர் திலகம் விளம்பரங்களின்றி ஏழை மக்களுக்கு செய்த தான தர்மங்களால் கூட்டுக் குடும்பமாக நூற்றுக்கும் அதிகமான உறவுகளுடன் நான்கு தலைமுறையாக குடும்ப ஒற்றுமையுடன் வாழ்ந்து காட்டினார். அவரது தர்மத்தினால் ஆயிரக்கணக்கான ஏழைகளின் மனப்பூர்வமான வாழ்த்தினால் பல குழந்தைச் செல்வங்களுடன் வாழ முடிந்தது. சுயநல நோக்கமின்றி உதவி செய்தால் மட்டுமே குடும்ப வாழ்வில் சிறப்புறலாம் என்பதை நிலைநாட்டினார். வாழ்வியல் இறுதிவரை குடும்ப வாழ்க்கையில் குதூகலமாக ஆனந்தமாக வாழ்ந்தார். நடிப்புச் சக்கரவர்த்தி நடிகர் திலகம் செவாலியே Sivaji கணேசன் அவர்களின் அன்பு ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நடிகர் திலகம் கமலாம்மா தம்பதியினரின் எழுபத்திரண்டாவது திருமண நாள். தமிழ் நடிகர்களிற்கே ஓர் எடுத்துக்காட்டாக, உதாரண புருஷராக, பண்பாளனாக மிக சிறப்பாக வாழ்ந்தவர்கள் நடிகர் திலகம் தம்பதியினர். நடிகர்களென்றாலே பொய்களைக் கூறி தந்திரமாக பெண்களை ஏமாற்றி பல திருமணங்களை செய்து போலியான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் மத்தியில் ஒழுக்கமாக நேர்மையாக ஐம்பது ஆண்டுகள் மிக மகிழ்ச்சியாக குழந்தை செல்வங்களுடன் வாழ்ந்து காட்டியவர் நடிகர் திலகம். போலியான விளம்பரங்கள், பிரச்சாரங்களால் நல்லவர் என புகழ் பெற்றவர்கள் மத்தியில் ஒழுக்கமாக தமிழ் பண்பாட்டை காப்பாற்றி வாழ்ந்து காட்டிய ஒரே நடிகர் Sivaji கணேசன். நடிகர் திலகத்தை பார்த்து பல தமிழர்கள் ஒழுக்கத்தை கற்றுக்கொண்டார்கள். எதிர்கால சமூகம் கட்டுப்பாட்டுடனும் ஒழுக்கத்துடனும் ஒருத்தனுக்கு ஒருத்தியாக கூட்டுக் குடும்பமாக வாழ்வதற்கு வழிகாட்டியாக வாழ்ந்து காட்டினார். நடிகர் திலகம் விளம்பரங்களின்றி ஏழை மக்களுக்கு செய்த தான தர்மங்களால் கூட்டுக் குடும்பமாக நூற்றுக்கும் அதிகமான உறவுகளுடன் நான்கு தலைமுறையாக குடும்ப ஒற்றுமையுடன் வாழ்ந்து காட்டினார். அவரது தர்மத்தினால் ஆயிரக்கணக்கான ஏழைகளின் மனப்பூர்வமான வாழ்த்தினால் பல குழந்தைச் செல்வங்களுடன் வாழ முடிந்தது. சுயநல நோக்கமின்றி உதவி செய்தால் மட்டுமே குடும்ப வாழ்வில் சிறப்புறலாம் என்பதை நிலைநாட்டினார். வாழ்வியல் இறுதிவரை குடும்ப வாழ்க்கையில் குதூகலமாக ஆனந்தமாக வாழ்ந்தார்.